வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. நமது திராவிட இயக்கம் நீதி வெல்லட்டும் என்று நாங்கள் ஒரு அமைப்பை தொடங்கியிருக்கிறோம். நீதி வெல்லும், நீதி வெல்லட்டும், இதுதான் வந்து இந்த அமைப்பின் நோக்கம். தினமும் நாங்கள் காலையில் ஒரு தலைவருடைய வந்து செய்த நல்ல திட்டங்களை இந்த நீதி வெல்லட்டும் மூலமாக நாங்கள் வந்து மக்களுக்கு நாங்கள் கூற இருக்கிறோம். தினமும் நாங்கள் வந்து தலைவரோட நல்ல நல்ல திட்டங்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த திட்டங்களால பயனடைந்தவர்கள், எதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது, அதாவது பட்டி தொட்டி எங்கும் இந்த திட்டம் வந்து போகணும், மக்களுக்கு தெரியணும். இவ்வளவு வந்து திமுக அரசு செய்திருக்கிறது, தளபதியாருக்கு வந்து இவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க, மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க என்று ஒரு பட்டி தொட்டி எங்கும் தெரியணும். அதனால்தான் இந்த நீதி வெல்லட்டும் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி இதன் மூலம் வந்து நாங்கள் உண்மையான நீதியை வந்து எடுத்து நாம கூறுகிறோம். நாங்கள் ஆரம்பிப்பது வந்து அதனால் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நல்ல கருத்துக்களை நாங்கள் எடுத்து நாங்கள் அதே நான் இன்னைக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தர்மம் வெளியேறும்டா, தர்மம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், அண்ணா அன்று சொன்னார் இன்று அதுதான் சத்தியம், அண்ணா அன்று சொன்னார் இது அதுதான் சத்தியம். இன்னைக்கு அதுதான் சத்தியம். நல்லவர்கள் வெல்வார்கள். யார் நல்லவங்க கெட்டவங்க என்பது உண்மை வெளியே வரும். ஏழைகளுக்கு இன்னைக்கு உதவுறோம் தான் இன்னைக்கு நல்ல தலைவனுக்கு அழகு. அதனால இன்னைக்கு நம்ம பார்க்க போகும்போது 10 லட்சம் மாணவர்கள், முதல்ல மாணவர்களை பத்தி பேசுவோம். தளபதியார் வந்து மாணவர்கள் முன்னேற்றமே என் உயிர் மூச்சுன்றாரு. மாணவர்கள் முன்னேறணும், மாணவர்கள் படிக்கணும். இன்னைக்கு வந்து லேப்டாப் கொடுத்துருக்கிறாரு. அந்த கணினி வந்து மடிக்கணினி வந்து அருமையான லேப்டாப், அட்வான்ஸ்டு லேப்டாப் கொடுத்துருக்கிறாரு. சாதாரணமாக கொடுத்துருக்கிற பக்வாஸ் லேப்டாப் கொடுத்தாங்களே அதெல்லாம் கிடையாது. ஏடிஎம்கே பண்ண அந்த கண்ணாமூச்சி விளையாட்டுலாம் இங்கே கிடையாது. அதே போல 10 லட்சம் மாணவர்களுக்கு நிதி வந்து 2000 கோடி நிதியை வந்து மாணவர்கள் நலனுக்காக வந்து கொடுத்துருக்கிறாரு. யாரும் எந்த முதலமைச்சரும் எந்த மாநிலத்திலும் செய்யாத ஒன்றை வந்து நம்ம நம்மளுடைய தளபதியார் பண்ணியிருக்காரு. முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுடைய முன்னேற்றம் தான் முக்கியம் என்று வந்து இதை செஞ்சிருக்கிறாரு. அதே போல நான் முதல்வன் திட்டம், உயர்வுக்கு படி, நான் முதல்வன் திட்டம் உயர்வுக்கு படி என்று பல பெரிய நிறுவனங்களுக்கு வந்து இன்னைக்கு உயர் பதவியில் வந்து பல பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. பல மாணவர்கள், படித்த மாணவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த உயர்வுக்கு படி என்ற திட்டம் வந்து அருமையான திட்டம். அதில் வந்து ஏழை மாணவர்களெல்லாம் வந்து பெரிய பெரிய நிறுவனத்துலலாம் வேலையில் இருக்காங்க. இதை போல் வந்து மாணவர்களுக்கு செய்து மாணவர்கள் நலனை காட்பது எனக்கு தெரிந்து நம்ம இந்தியாவிலே முதல் முதலமைச்சர் வந்து நம்ம தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான்.
இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை வந்து மக்கள் உணரணும். மாணவர்களை வந்து இன்றைக்கி அந்த கணினி கொடுத்துருக்குறாங்க, மடிக்கணினி, லேப்டாப், அட்வான்ஸ்ட் லேப்டாப். அதனால் வந்து இது எல்லாமே பாருங்கள். இன்றைக்கி வந்து மாணவர்களோட நலனுக்காக தான் இந்த வந்து திராவிட இயக்கம் இருக்கிறது, செயல்படுகிறது. அதனால் வாக்களியுங்கள், இன்றைய திமுகவுக்கு வாக்களியுங்கள். மறுபடியும் எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகுவார். எங்கள் இளைய தளபதி உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகுவார். இதுதான் எங்கள் மக்களின் விருப்பம். வாக்களியுங்கள் திமுகவுக்கு. நன்றி, வணக்கம்.